ஜாதி மற்றும் இன பாகுபாடு காரணமாக தனக்கு தேர்வு எழுத அனுமதி மறுக்கப்படுவதாக குஜராத்தில் அரசு மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் தமிழகத்தைச் சேர்ந்த மருத்துவ மாணவர் மாரிராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக வாட்ஸ்அப்பில் வீடியோ ஒன்றை பதிவிட்டுள்ள மாரிராஜ், ஜாதி மற்றும் இன மொழி பாகுபாடு காண்பித்து மருத்துவக் கல்லூரி பேராசிரியர்கள் தனக்கு ஏற்படுத்திய மன உளைச்சல்களையும் அதனால் தான் தற்கொலைக்கு முயன்றதையும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நான் டாக்டர் மாரிராஜ் பேசுகிறேன். நான் வந்து குஜராத்தில் உள்ள அகமதாபாத்தில் உள்ள அரசு பொது மருத்துவக் கல்லூரியான பிஜே மருத்துவக் கல்லூரியில் மூணாவது வருஷம் பொது அறுவை சிகிச்சை துறையில் வந்து படிச்சுட்டு வரேன்.
அப்போது தாம் அளித்த புகாரை வாபஸ் வாங்க நெருக்கடி கொடுக்கும் வகையில் தம்மை தேர்வு எழுத விடாமல் தடுக்க குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள பிஜே மருத்துவக் கல்லூரியில் சிலர் திட்டமிட்டு சதி செய்வதாகவும் மாரிராஜ் கூறியுள்ளார்.
நான் ஜாயின் பண்ண ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மேலேருந்து இதுநாள் வரைக்கும் ஜாதி ரீதியான, அதாவது இன ரீதியான, மொழி ரீதியான ஒரு பாகுபாட்டுக்கு துன்புறுதலுக்கு உள்ளாகி அதோட உச்சகட்டமாக நான் வந்து குஜராத்தில் உள்ள அகமதாபாத்தில் உள்ள அரசு பொது மருத்துவக் கல்லூரியான பிஜே மருத்துவக் கல்லூரியில் மூணாவது வருஷம் பொது அறுவை சிகிச்சை துறையில் வந்து படிச்சுட்டு வரேன். நான் ஜாயின் பண்ண ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மேலேருந்து இது நாள் வரைக்கும் ஜாதி ரீதியான, அதாவது இன ரீதியான, மொழி ரீதியான ஒரு பாகுபாட்டுக்கு துன்புறுதலுக்கு உள்ளாகி அதோட உச்சகட்டமாக பேராசிரியர்களோட துன்புறுத்தல் காரணமாக தற்கொலைக்கு முயற்சி பண்ணி நண்பர்களால் சரியான நேரத்தில் காப்பாற்றப்பட்டேன். அந்த அதுக்கப்புறமும் கூட அவங்க வந்து எனக்கு வந்து தொடர்ந்து வந்து அதே ரீ அதை விட மோசமான ஒரு ஒரு துன்புறுத்தலை மன ரீதியாக வந்து மன ரீதியாகவும் என்னோட பணி ரீதியாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.